Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மத்திய மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாவட்ட பொறுப்பாளர் TPM.மைதீன் கான் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மத்திய மாவட்ட திமுக அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட பொறுப்பாளர் TPM.மைதீன் கான் தலைமை வகி தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட பொறுப்பாளர் TPM.மைதீன் கான் தலைமை தாங்கினார். நெல்லை மற்றும் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் முத்துலட்சுமி, வசந்தம் ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து மும்மதத்தை சேர்ந்தவர்கள் முன்னிலையில் சமத்துவ பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு உற்சாகமாக கோலாகலமாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்தம், மாநில வர்த்தகணி துணை செயலாளர் மாலைராஜா, துணை மேயர் KR Raju, பொதுக்குழு உறுப்பினர் பரமசிவன் ஐயப்பன், மாவட்ட துணை செயலாளர் SV Suresh, பகுதி செயலாளர் தச்சை சுப்பிரமணியன், முன்னாள் மேயர் சரவணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் பேச்சுப்பாண்டியன், மத்திய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் முகமது மீரான் மைதீன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு துணை அமைப்பாளர் வீரபாண்டியன், முன்னாள் மாவட்ட பொருளாளர் அருண்குமார், ஆதி திராவிடர் நல அமைப்பாளர் நவநீதன், வர்த்தக அணி இணை அமைப்பாளர் மைக்கேல் ராஜேஷ், மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா, கவுன்சிலர்கள் கோகுலவாணி சுரேஷ், ஜூலியட் சகாயம் மேரி, உலகநாதன், கருப்பசாமி கோட்டையப்பன், சூப்பர்மணி, சரத்மணி, காதர் ஒளி உட்பட ஏராளமானோர் இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டனர். சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி மாவட்ட பொறுப்பாளர் TPM.மைதீன் கான் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.